இலங்கைக்கு தென்கிழக்கு திசையிலும் தென்மேற்கு திசையிலும் நிலவிய காற்று சுழற்சிகள் நேற்று இரவு ஒருங்கிணைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாற்றம் பெறும் என அறிவிக்கப்பட்டது. இது இன்றைய தினம் இலங்கையின் தென்பகுதியினூடாக அம்பாந்தோட்டை அண்மையாக வடக்கு திசை நோக்கி நகரத் தொடங்கும். இந்த தாழமுக்கம் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதியன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற்றம் பெற்று அன்றைய தினம் அல்லது இருபத்தி எட்டு அன்று புயலாக மாற்றம் பெறும். இலங்கையின் காலநிலை வரலாற்றில் இரண்டு காற்று சுழற்சிகள் ஒன்றாகி தென்பகுதியூடாக ஊடறுத்து கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணத்தை நோக்கி வருவது இதுவே முதல் முறையாகும். வங்காள விரிகுடாவின் வரலாற்றிலும் மேற்கு நோக்கி நகர்ந்த காற்று சுழற்சி மீண்டும் கிழக்கு நோக்கி நகர்ந்து இன்னும் ஒரு காற்று சுழற்சியுடன் இணைந்து பலமடைவதும் இதுவே முதல் முறை. இதனால் நாடு முழுவதும் மிக கனமழையை பெறும் வாய்ப்புள்ளது. இந்த காற்று சுழற்சியின் செல்வாக்கினுள் இலங்கை முழுவதும் உள்ளடங்கியுள்ளது. அந்த வகையில் இந்த தாழமுகம் நகரும் போது இந்த காற்று குவிப்பு மற்றும் மழை வலயத்தினுள் தென் மாகாணம், மூவா மாகாணம், மிக முக்கியமாக கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்கள் அடங்குகின்றன. எனவே இருபத்தி ஆறாம் தேதி முதல் கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களுக்கு கனமழை கிடைக்க தொடங்கும். எதிர்வரும் இருபத்தி ஏழு முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு மிக கனமழையும் வேகமான காற்று வீசுகையும் நிகழும். இந்த நிலைமை எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரை தொடரும். இந்த நாட்களில், அதாவது எதிர்வரும் இருபத்தி எட்டு முதல் இருபத்தி ஒன்பது வரை பல பகுதிகளில் திரட்டிய மழை வீழ்ச்சியாக முன்னூற்று ஐம்பது மில்லிமீட்டருக்கு மேல் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏற்கனவே நேற்று கிடைத்துக் கொண்டிருக்கும் மழையினால் கிழக்கு மாகாணத்தின் கணிசமான பகுதிகள் வெள்ள பாதிப்புக்குள்ளாகியுள்ளன. எனவே எதிர்வரும் நாட்களில் கிடைக்கும் கனமழையும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல இடங்களில் தீவிரமான வெள்ள நிகழ்வுகளை ஏற்படுத்தும். எதிர்வரும் நாட்கள் வானிலை ரீதியாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு மிக நெருக்கடியான நாட்களாகும். ஆகவே பொதுமக்கள் இந்த எச்சரிக்கையை புறந்தள்ளாமல் போதுமான தயார்படுத்தல் மற்றும் முன்னேற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலம் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கணிசமான அளவு தவிர்க்கலாம். பாதுகாப்பானது என அறிவிக்கும் வரை வெளியே செல்ல வேண்டாம். சமையல் வாயு வெளியேற்றத்தினை சரிபார்க்கவும். ஈரமாக இருப்பின் மின்சார சாதனங்களை பயன்படுத்த வேண்டாம். ஆலோசனைக்காகவும் எச்சரிக்கையாகவும் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ளுங்கள். சேதமடைந்த மின்சார இணைப்புகள், பாலங்கள், கட்டடங்கள், மரங்கள் தொடர்பாக அவதானத்துடன் இருங்கள். வெள்ள நீர் பகுதிக்குள் செல்ல வேண்டாம். தேவையற்ற தொலைபேசி அழைப்புகளை தவிருங்கள். வெள்ளப்பெருக்கு நிகழ்வின் போது கடைபிடிக்க வேண்டிய தயார்படுத்தல் முறைகள். வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய இடங்களை அறிந்து வைத்திருத்தல். வெள்ளப்பெருக்கு ஏற்படும் காலப்பகுதிகளில் பாதுகாப்பாக தங்குவதற்குரிய இடங்களை அறிந்து வைத்திருத்தல். முடிந்தால் உங்கள் பிரதேசங்களில் நாளை மாலைக்குள் இயற்கையான மற்றும் செயற்கையான வடிகால்களை துப்புரவாக்குதல். வெள்ள பாதிப்பின் அபாய அறிவிப்புகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ளல். வெள்ள பாதிப்பு காலங்களில் பாதுகாப்பாக தங்கலாம் என்று அடையாளப்படுத்தப்பட்ட இடங்களுக்கு வெள்ளம் குறைவாக இருக்கும் போது சென்றடைதல் வேண்டும். அவசர கால பொதியை எடுப்பதுடன் மிக முக்கியமான ஆவணங்களை வெள்ளத்தினின்றும் பாதுகாத்தல்.
வெள்ள அமைத்துள்ள பகுதிகளில் உள்ள மக்கள், சிறுவர்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் நோயாளிகளை மிக விரைவாக பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு செல்லல். மின்சார தொலைத்தொடர்பு இணைப்புகளை துண்டித்தல். இடம்பெயர்ந்தோர் முறையான அறிவிப்பு வரும் வரை வீடுகளுக்கு திரும்பாமை. தொற்று நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதனால் சுகாதார நடைமுறைகளை மிகவும் இறுக்கமாக கடைபிடித்தல். வெள்ள நீர் பகுதிகளுக்கு செல்லாது இருத்தல். மேற்குறிப்பிட்ட நடைமுறைகளை பின்பற்றி வரவிருக்கும் அனர்த்தத்தினால் எமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தவிர்ப்போம். மாதிரிகளின் அடிப்படையிலே இந்த முன்னறிவிப்பு வழங்கப்படுகிறது. தீவிர வானிலை தொடர்பான இந்த முன்னறிவிப்புகளில் சில மாற்றங்கள் கூட நிகழலாம் என்பதையும் கருத்தில் கொள்ள வேண்டும்.